Panda, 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 panda. I got broads in Atlanta, just to lean the family.
தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? கிழித்து தைத்ததுதான் என்ன என்ன என்ன? எதற்காக திறமை? அது தேவையா என்று நாம் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை. எதற்காக திறமை, அது தேவையா என்று நான் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரமும் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தகுதி அவனுக்கு ஏது என சீறி அவன் தலைவெட்டி சாய்த்த கதை ராமபிரான் வரலாறென்றோ? கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். என்ன இது? என்றைக்கு இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே. என்ன இது? என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் என்ன இது? என்றைக்கே இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாக அமையாக கிடத்தல் என்றா? ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில், ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலையை உருட்டிவிட எத்தனைக்கும், கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கும் உளுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே. ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கு உளுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆயிரம் ஆறிலும் சாவு.